அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கால பைரவர் ஜெயந்தி. கால பைரவாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த ஒரு நாளானது நமக்கு பைரவர் வந்து அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. சிவ புராணத்தின்படி சிவபெருமான் எடுத்த உக்கிரமான ஒரு அவதாரம் தான் காலபைரவருடைய அவதாரம். இந்த ஒரு நாளானது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம காலபைரவரை போய் வழிபட்டோன்னா நமக்கு ஏற்படுகின்ற தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே நீங்கி குறிப்பாக பயத்தை வெல்லக்கூடிய ஒரு சக்தி நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். ஏன்னா எப்படிப்பட்ட தீய சக்திகளும் ஒரு தீவினைகள் நம்மை வந்து நெருங்காமல் இருக்கிறதுக்கும் நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷன், அதாவது ஒரு லேயர் மாதிரி ஒரு கவசம் மாதிரி நம்மளை வந்து பாதுகாப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. ஏற்கனவே இந்த காலபைரவருடைய ஜெயந்திக்காக நம்முடைய சேனலை ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள். ஏன்னா காலபைரவருடைய வாகனம் தான் நாய் தான். அந்த நாய்களுக்கு இன்னைக்கு வந்து ஒருவேளை உணவு உங்களால் முடிந்த உணவுகள் நம்ம கொடுத்து நம்ம வழிபட்டோன்னா, எங்களால் எந்த பூஜைகள் மந்திரங்கள் எதுவுமே சொல்ல முடியல, வழிபாடுகள் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்ம தெரு நாய்களுக்கு உணவு இன்னைக்கு கொடுத்தாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலனும் அந்த அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக நிவர்த்தி ஆக்கிறதுக்கு நமக்கு நல்ல அதீத ஒரு பணவரவு கிடைப்பதற்கு மிளகு வைத்து செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம். சாதாரணமாக வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் இந்த மிளகு ப நம்ம பரிகாரங்கள் எது செஞ்சாலுமே சக்ஸஸ் கொடுக்கும். அதுவும் இன்னைக்கு மகா காலபைரவருடைய ஜெயந்தி அன்னைக்கு இப்படி எட்டு மிளகை வைத்து நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயமானது நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடன் பிரச்சனைகளும் தீரும், வருமானம் எட்டு திக்கிலிருந்து வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இந்த எளிமையான பரிகாரம் பண்ணுவதற்கு எந்தவித ஃபார்மாலிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இதற்கு பூஜை இல்லை, மந்திரங்கள் இல்லை, வேறு எந்தாவது கட்டாயம் இருக்கானா எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த பதிவை பார்க்குறோம், டக்குன்னு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அதுவும் சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற எட்டே எட்டு மிளகை மட்டும் நீங்கள் வெளியில் போய் எடுத்து வச்சுட்டு ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ள காலபைரவரை வேண்டி நீங்கள் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். இல்லை இப்போ பெண்களுக்கு தீ பீரியட்ஸாக இருக்குது அப்போ பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்ம பூஜை ரூம்குள்ளே போய் உட்காந்து தீபங்கள் ஏற்றி அது மாதிரியான பரிகார முறைகள் கிடையாது. நம்ம வீட்டுக்கு வெளியே இல்லாட்டி வீட்டுக்கு வெளியில் பண்ண முடியல, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோங்கிறவங்க மொட்டை மாடியில் போயிட்டு அப்படி அந்த இடத்துல போய் நின்றுட்டு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழி.
பொதுவாகவே மிளகு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த மிளகானது நமக்கான அந்த தடைகளை, பிளாக்ஸு, நமக்கு வரவேண்டிய விஷயத்தை வந்து ஏதாவது ஒன்று தடுக்குதுன்னா அதை எல்லா தடைகளையும் முறியடிக்கக்கூடிய சக்தி மிளகுக்கு இருக்குது. அதனால தான் வீட்டில் வந்து அந்த மிளகு வச்சு சுற்றி போடுறது, உப்பு மிளகும் வச்சு பரிகாரங்கள் பண்ணுறது, இது எல்லாமே கண் திருஷ்டி, கெட்ட விஷயங்கள், நமக்கான தடைகள், தாமதங்கள், இது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுவதற்கான ஒரு எளிமையான ஒரு த அற்புதமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த மிளகு தான். கோவிலில் கூட உப்பும் மிளகும் கூட நம்ம அம்ப அம்மன் கோவிலில் போய் போடுவோம் பார்த்தீங்களா. இது ஏன்னா அந்த மிளகுக்கு அவ்வளோ ஒரு ம மருத்துவ குணங்களும் சரி, ஆன்மீகத்துக்கான குணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட மிளகு உங்களுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய எட்டே எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. இதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில், அதாவது வீட்டை, அதாவது நம்ம நிலவாசலுக்கு வெளியில், நமக்கு நிலவாசலுக்கும் மெயின் கேட்டுக்கும் கொஞ்சம் இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போகலாம். இல்லை அங்கே இடம் சின்னதாக தான் இருக்குமா, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்கிறவங்க அப்படியே அந்த எட்டு மிளகையும் எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிருங்க. இப்போ நாங்கள் குளிக்கவே இல்லையே இப்போ வரைக்கும், நாங்கள் வந்து வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் ரிலாக்ஸ்டாக குளிப்போம் அப்படிங்கிறவங்க பரவாயில்ல, எந்தவித தோஷங்கள் உங்களுக்கு எதுவுமே வராதுங்க. இந்த மிளகு எடுத்துகிட்டு போய் இந்த பரிகாரங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம குளிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரமும் செய்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பண வரவுக்கான தடைகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் வழி. இந்த எட்டு மிளகை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம எட்டு திசையிலும் நம்ம தூக்கி போட போகிறோம். அதாவது எட்டு திசைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு. அதாவது east, west, north, south, north east, north west, south east, south west. இதுதாங்க அந்த எட்டு திசைகள். இந்த எட்டு திசைகளுமே நம்ம ஒவ்வொரு மிளகாக இந்த எட்டு திசைகளிலும் நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ கிழக்கு பார்த்து நிற்கிறீங்கன்னா கிழக்கில் ஒரே ஒரு மிளகு தூக்கி போடுறீங்க, அப்புறம் மேற்கு பக்கம் ஒரு மிளகு மிளகு, அப்புறம் வடக்குக்கு ஒரு தெற்குக்கு, அப்புறமேட்டு அதே மாதிரி வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, இப்படி எட்டு திசைகளிலுமே நம்ம வந்து ஒவ்வொரு மிளகாக இப்படி தூக்கி போடுறோம். சில நேரங்கள் என்னாகும், அந்த மிளகை தூக்கி போடுறப்ப மிளகு நம்ம தலைமையிலே விழுகும், நம்ம காலு கீழே விழுகும். அதெல்லாம் நீங்கள் எடுத்து பொறுக்கிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயம் கிடையாது. அப்படியே நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு மிளகாக தூக்கி போட்டுட்டு எதுவுமே பார்க்காம நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை பண்ணிடுறீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து, இல்லாட்டி ஒரு சாயங்காலத்துக்கு மேலே, இல்லாட்டி அடுத்த நாள் போல் கூட நீங்கள் அதை எடுத்து சுத்தப்படுத்தி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் இப்படி எட்டு திக்குகளும் நம்ம இப்படி ஒவ்வொரு மிளகாக தூக்கி போடுறப்ப நமக்கான அந்த பண வரவுக்கான அந்த தடைகள் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நமக்கு நிச்சயமாக ரிமூவ் ஆகுங்க.
இது வந்து ஒரு எளிமையான ஒரு விஷயந்தான். இதை வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அஷ்டமி நாட்கள், வளர்பிறை இல்லாட்டி தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கூட எங்களுக்கு இந்த கணக்கு பா கரெக்டாக தெரியல அப்படிங்கிறவங்க கூட மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படி கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு, இல்லாட்டி எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் பணத்துக்கு ஒரு கஷ்டம், பணம் டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, யார்கிட்டயாச்சும் கேட்டிருக்கோம், இல்லை வெளியில் லோன் கேட்டிருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம், நமக்கு வருமானம் பெருக்க நல்லாயிருக்கும், அப்படி எவ்வளவோ பணத்துக்கான விஷயங்கள், பண பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? இல்லை பணம் நம்ம கொடுத்துருப்போம் அடுத்தவங்க கிட்ட, பல வருஷங்களாக இருக்கும், கேட்டு கேட்டு நமக்கு அப்படியே சலிச்சு போயிருக்கும். அந்த பணமானது நமக்கு திருப்பி வருவதற்கு கூட இந்த எளிமையான பரிகாரத்தை பண்ணலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பணமானது பல வழியில் நமக்கு வரும். வருமானங்கள் பெருகுவதற்கான அந்த வாய்ப்புகள், வழிகள் இது எல்லாமே கிடைக்கும். அந்த பணத்துக்கான தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகு பரிகாரத்துக்கு இருக்குது. அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளானது மகா கால பைரவருடைய ஜெயந்தி. வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஒரு ஜெயந்தி நாள் அன்னைக்கு இப்படி அந்த அஷ்டமி திதிக்கு உரிய எட்டு மிளகு வச்சு நம்ம செய்கிறப்ப நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். நமக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ உடனே உங்கள் வீட்லேயோ உங்கள் மொட்டை மாடியிலையோ போய் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய அற்புதமான தாந்திரிக பரிகாரம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் காலபைரவரே போற்றி இல்லாட்டி காலபைரவாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. காலபைரவருடைய அருள் என்றைக்கும் என்னென்னைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு நிறைஞ்சு இருக்கட்டுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.